வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா பீக்கங்காய் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் ஏற்ற மாதிரி ஒரு சைட் டிஷ். இது எப்படி செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். பீக்கங்காய் வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு நானூறு கிராம் பீக்கங்காய் இருக்கும். நம்ம எப்படி கிரேவி செய்யலாம் பார்க்கலாம். கடாய் வச்சுக்கிடுங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுங்க. பிரியாணி இலை பட்டை கிராம்புலாம் போட்டுக்கிடுங்க. நல்லா பொரியட்டும். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுங்க. இதில் ரெண்டு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிடுங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூள் போடணும். ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூள் போட்டாச்சு. இந்த எண்ணெயோட இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். இந்த எண்ணெயோட மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அந்த கிரேவியே நல்லாயிருக்கும். அது வரை வதக்குங்க. எண்ணெயில் நல்லா மசாலா நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பீக்கங்காய், அதை சேர்த்துக்கிடுங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலே வதக்கிடலாம். பீக்கங்காவில் மசாலா நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்படி மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருவோம். நல்லா தண்ணி பீக்கங்காவிலே தண்ணி விடாதனால தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க. அப்போ தான் அந்த கிரேவி சூப்பராக இருக்கும். பீக்கங்காய் நல்லா மூடி வச்சு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். குழைவா இடையில இடையில நல்லா கிண்டி விட்டேன் பாருங்கள். சூப்பராக நம்ம தண்ணி எதுவுமே விடலை. தண்ணி விட்டு நல்லா காய் நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் ஒரு கப்பு தயிர் வச்சுருக்கேன். அதை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இதை அப்படியே ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. தயிர் சேர்க்கல இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பால் இருக்குல்ல, அது சேர்த்துக்கிடுங்க. கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம் பாருங்கள். பீக்கங்காய் கிரேவி நல்லா சூப்பராக மணமாக இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கிடுங்க. இல்லைன்னா மல்லி இலை இருந்தால் போட்டுக்கிடுங்க. நான் கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். பீக்கங்காய் கிரேவி நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இதே மாதிரி பீக்கங்காய் கிடச்சிதுன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த கிரேவி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.